இப்ப கேட்போம்.
இங்கே ஒரு ரயில்வே நிலையத்தில்
இல்ல இல்ல, அந்த ட்ராக் சொல்றேன். நாங்க இப்ப கேட்போம்னு. தாராளமா.
ஒற்றைக்கால் உள்ள மாற்றுத்திறனாளி ஒருத்தர் ட்ரெயினில் அவர் ஏறணும் போல்.
இவ்வளவு தூரம் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசை வரும்ல. கமல் சார் பண்ணாங்க.
அதாவது அவர் நடைமேடை மேலே, அதாவது மேம்பாலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்முக்கு மேலே பாலம் மாதிரி போகும், அது மேலே நிற்கிறாரு. அவர் இறங்கி கீழே நிற்கிற ட்ரெயினில் போய் ஏறணும். அப்போ ஒரு போலீஸ்கார நண்பர் இதை பார்த்துட்டு உதவ முன் வர்றார். அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைய வாரி அணைச்சி தூக்குற தந்தை மாதிரி ஒரு கையில் அந்த மாற்றுத்திறனாளியை தூக்கிக்கிட்டு, இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா அவருடைய இரண்டு ஊன்றுகோள்களையும் வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு பிளாட்ஃபார படிக்கட்டுகளில் ரொம்ப ஸ்பீடாக இறங்கி போய் ட்ரெயினில் கொண்டு போய் இறக்கி விட்டார்.
ஒரு காப்பி அனுப்பிடுங்க.
அந்த மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் முகத்தில். அழகாக அவருக்கு வழி அனுப்புகிற மாதிரி டாட்டாலாம் காமிக்கிறார். சூப்பர் விஷயம் பண்ணியிருக்காருல போலீஸ்காரர்.